என்ன பலன்? என்ன பலன்? தேவ பலன். அப்ப விசுவாசிக்கிறவனுக்கு என்ன பலன்? விசுவாசிக்கிறவன் என்ன பலன்? தேவ பலன். விசுவாசிக்கிறவர்கள் சொல்லல, எத்தனை பேர் சொல்லிருக்கு? அந்த நான் தான். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்லிருக்கு? ஒருத்தர் தான் சொல்லிருக்கு. அப்ப விசுவாசிக்கிறவனுக்கு குடும்பத்துல 5 பேர் இருந்தாலும் 4 பேர் இருந்தாலும் விசுவாசிக்கிறவனுக்கு என்ன பலன் இருக்கும்? தேவ பலன் இருக்கும். அது மாதிரி சபையில 100 பேர் இருந்தாலும் யாருக்கு தான் தேவ பலன்? அப்போ ஆண்டவர் எதை தான் எதிர்பார்க்காரு? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை யார் விசுவாசிக்கிறார்கள்? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை யார் விசுவாசிக்கிறார்கள்? எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? அப்போ இந்த சுவிசேஷத்தை நாம என்ன செய்யணும் சொல்லுங்க? விசுவாசிக்க வேண்டும். எப்படி இயேசுவை விசுவாசித்தீர்களோ அதே மாதிரி வசனத்தை என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் போதுதான் உங்க வாழ்க்கையில நான் முதல்ல சொன்ன மாதிரி பயம் போயிடும். என்ன போயிடும்? ஃபர்ஸ்ட் பயம் போயிடும். அடுத்து கவலை போயிடும். என்ன போயிடும்? பயமும் போகும், கவலையும் போகும். இது ரெண்டு இல்லாத ஆளை சொல்ல பார்ப்போம். எனக்கு இந்த ரெண்டும் கிடையாது. என்ன கிடையாது? எனக்கு இந்த ரெண்டும் கிடையாது. பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது. ஏன்னா நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவருடைய வசனத்தை விசுவாசிக்கிறேன், அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். எனக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது, மனுஷ பலன் அல்ல. பழைய ஏற்பாட்டுல அவரை விசுவாசிக்கிறவனுக்கு காண்டாமிருகத்துக்கு பட்ட பலன். ஆனா இப்போ எனக்கு கிடைத்திருக்கிறது என்ன பலன்? தேவ பலன். எத்தனை பேருக்கு தேவ பலன் வேணும்? தேவ பலன் வேணும்னா வசனத்தை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அந்த வசனம் உங்கள் இருதயத்துல இருக்க வேண்டும், தங்கி இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியானால் உலகம் உங்களை மேற்கொள்ள முடியாது, பிசாசு உங்களை மேற்கொள்ள முடியாது, பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது, கடன் பிரச்சனை உங்களை மேற்கொள்ள முடியாது, வியாதி உங்களை மேற்கொள்ள முடியாது, ஒன்றுமே உங்களை மேற்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். எனவே நீங்க இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் வேத வசனத்தை நேசித்து வாசித்து தியானிக்க வேண்டும். எப்படி சொல்லுங்க பாப்போம்? நேசித்து வாசித்து தியானிக்க வேண்டும். நேசித்து வாசித்து தியானிக்க வேண்டும். அப்படி பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஆவியானவர் அவங்களை நடத்தி செல்வதை நீங்கள் அறிய முடியும். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 3:11 படிங்க.
குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் என்னப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள்.
ம் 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 ஆ
பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன?
ஆ ம் இதை குறித்து ஆனா பேதுரு என்ன செய்யல?
ஆச்சரியப்படுகிறது என்ன?
பேதுரு என்ன செய்யல?
ஆச்சரியப்படல.
ஆச்சரியப்படல. அப்போ உலகத்தில் எல்லாருக்கும் ஆச்சரியம், பேதுருக்கு என்ன கிடையாது? ஆச்சரியம் கிடையாது. அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையில அற்புதம் ஆச்சரியப்படத்தக்கதா இருக்காது, அது ரெகுலரா நடக்கும். விளங்குதா உங்களுக்கு? நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது, அவரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க விதமா உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்? ஆச்சரியம் நடக்கும். தேவன் அப்படி என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். தேவன் எங்க குடும்பத்தை அப்படி நடத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, மற்றவர்களெல்லாம் ஆச்சரியப்படத்தக்கதாக உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். பயமில்லாத ஒரு வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, விடுதலையான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை. என்ன இருக்கணும்? வசனம் இருக்கணும். என்ன இருக்கணும்? தேவனுடைய ராஜ்யத்தின் வசனம் இருக்க வேண்டும். அந்த வசனத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நேசித்து வாசிக்க வேண்டும். எப்படி வாசிக்கணும்? திரும்ப சொல்லுங்க. நேசித்து வாசித்து தியானித்து உங்க வாழ்க்கையில் இருக்குமானால் மிகுந்த ஆசீர்வாதம் உடையவர்களாய் நீங்கள் வாழலாம். அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அநேகர் உங்களிடத்துல வருவாங்க. எதுக்கு? வசனத்தை கேட்க, அவர்களை விடுதலையாக்க, அவர்களை ஆசீர்வதிக்க, அவர்கள் இந்த பூமியில உங்கள் மூலமாய் இந்த உலகத்தை ஆசீர்வதிக்க வருவார்கள். ஆனா என்ன இருக்கணும்? என்ன இருக்கணும்? வசனம். 24 மணி நேரமும் இந்த வசனம் உங்களுக்குள்ள ஓடணும். அது 50 லட்ச ரூபா ஒருத்தன் கடன் இருக்கு. எத்தனை லட்ச ரூபா? 50 லட்ச ரூபா கடன் இருக்கு. அவனுக்கு ஒரே ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டை கடன்காரன் ஏலம் போட்டுருவான் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான். நோட்டீஸ் அனுப்பிச்சோம்னா அவன் சிந்தையில என்ன இருக்கும்? 24 மணி நேரம் என்ன இருக்கும்? அதுதான். சரியா? இனியா இதெல்லாம் எப்பவுமே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவான்? என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும், கொஞ்சம் வா சந்தோஷமா இருப்பான், வா சினிமா போகணும்னு வருவானா? ஏன் வர மாட்டா? இதே மாதிரி தான் உங்க ஆத்மா பாவத்திலிருந்து விடுதலையாக்கி கர்த்தரை ஆராதித்து ஆசீர்வாதம் வரணும் அப்படின்னா என்ன இருக்கணும்? 24 மணி நேரமும் இந்த நேசம் இருக்க வேண்டும். இந்த நேசம் இருக்க வேண்டும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில பிரியமானவர்களே மிகுந்த ஆசீர்வாதம். எனவே வசனத்தை நான் பார்க்க உங்களுக்கு ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16, 17, 18 வாசிங்க.
கர்த்தர் வெறுக்கிறார்.
6 காரியங்களை கர்த்தர் என்ன செய்தாரு?
கர்த்தர்
வெறுக்கிறார். இப்போ ஆண்டவர் நம்ம இந்த உலகத்தை என்னைய வெறுக்கல, ஆனா 6 காரியத்தை கர்த்தர் என்ன செய்தாரு? வெறுக்கிறார்.
ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள்.
அப்ப பாருங்க, ஆண்டவருக்கு இது அருவருப்பானது. ஆண்டவருக்கு இது 7வது அருவருப்பா, 7ம் அருவருப்பு. வெறுக்கிறார், அருவருக்கிறார். அப்ப இந்த காரியம் நம்மகிட்ட இருக்கலாமா? ஆண்டவர் வெறுக்கிற காரியம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம ஆசீர்வதிக்க முடியுமா? முடியாதா? இப்ப பாருங்க, வாசிங்க.
அவையாவன: மேட்டிமையான கண்,
எனக்கு கண் எங்க இருக்கு? மேட்டிமையான கண், மேட்டிமையான கண். அப்போ ஒரு கண் எப்படி இருக்க முடியும்? கண்ணுல பெருமை இருக்க முடியும். அடுத்து பொய் நாவு,
பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை,
குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை,
கூடாலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே.
இருதயம், கால். ரெண்டு பேரும் சண்டை எடுத்து விட்டுறாங்க பாத்தீங்களா? உண்மையா இல்லையா? யாராவது ஒரு ஆள் போனா இந்த ஆள் வந்தா ரெண்டு பேருக்குள்ள என்ன செஞ்சிடும்? பிரச்சனை வந்துடும். அப்படி கேள்விப்பட்டீங்களா? இதெல்லாம் ஏன்ட்ட இருக்கக்கூடாது சொல்லுங்க. அப்ப இதெல்லாம் சொல்லுங்க, இவையெல்லாம் ஏன்ட்ட, இதெல்லாம் ஏன்ட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அலையில சொல்லுங்கப்பா. இதெல்லாம் ஏன்ட்ட இருக்கக்கூடாது? ஏன்ட்ட இருக்கக்கூடாது. இதெல்லாம் கர்த்தர் என்ன செய்தாரு? வெறுக்கிறார், அருவருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் வெறுக்கிற காரியம் ஏன்ட்ட இருந்தா அதுக்கு அவருக்கு எவ்வளவு துக்கமா இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த காரியமெல்லாம் என்கிட்ட இருந்தா அவருக்கு எவ்வளவு துக்கமா இருக்கும். ஆனா அவர் என்னைய வெறுக்கல. யாரை வெறுக்கல? என்னைய வெறுக்கல. அந்த காரியத்தை கர்த்தர் வெறுக்கிறார். நீங்க பால் வாங்க போறீங்க, பால் வாங்க போகும்போது உள்ள பாத்திரம் அழுக்கா இருக்கு, சரியா விளக்கல. பால்காரன் கொடுக்கும்போது பால்காரன் என்ன சொல்லுவான்? விளக்கிட்டோம். உண்மையா இல்லையா? பால் தரமாட்டோம்னு சொல்ல மாட்டான். என்ன செய்ய மாட்டான்? ஊற்ற மாட்டான். ஊத்துனா நீ யாரை தப்புன்னு சொல்லுவியா? பால்காரன் தப்புன்னு சொல்லுவியா? புரியுதா? அவன் கொடுக்கறது சுத்தமா. இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில இந்த 7 காரியமும் இருந்தா இதை நீங்க ஒவ்வொரு நாளும் செக் பண்ணணும். பாருங்க, சுகர் இருந்தா, ப்ரெஷர் இருந்தா செக் பண்ணாங்க. என்ன இப்படி உப்பு சத்து இருக்கான்னு செக் பண்ணாங்க. ஆனா இதை செக் பண்ணணுமா? இப்போ இன்னும் இருந்து நீங்க செக் பண்ணணும். இந்த 7 காரியத்தை வச்சுக்கிட்டு காலையில் எழுந்துச்சு, ஆண்டவரே இந்த 7 காரியத்துக்கும் என்னை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த 7 காரியம் என்கிட்ட வரக்கூடாது. இருந்தா என்ன செய்யணும்னு சொல்லி தெரியுமா? ஒருவேளை இருந்துச்சுன்னு வைங்க, ஒருவேளை இருந்துச்சு, இதுக்கு எல்லாம் மனுஷன் தப்ப முடியாது. மனுஷன் இருந்து இருந்து எல்லாம் புரட்டு வரன்னு இருக்கு. அப்ப இது என்ன செய்யணும்னா, அது அப்ப 6ஆம் அதிகாரத்துல 1-4 வரைக்கும் படிங்க.
என் மகனே, நீ உன் சிநேகிதருக்கு பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையெடுத்து கொடுத்தாயானால் நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய்.
என் மகனே, ம் எதுல சிக்கிட்ட? நிறைய பேர் பிடிக்க மாட்டாங்க, பிடிபட மாட்டாங்க, வாயில என்ன செஞ்சிருவான், சிக்கிடுவான். அதனால சொல்லிருக்கு, வாயை போய் நாவு எச்சரிக்கையாரு. கண்ணு இதுல சிக்கிடுவான், கண்ணு பார்க்கறதுல சிக்கிடுவான், வாய் பேசுறதுல சிக்கிடுவான், கால் நடக்கிறதுல சிக்கிடுவான், இருதயத்துல சிக்கிடுவான். இந்த இதெல்லாம் சிக்கிட்டேன்னா ஒண்ணு செய்,
உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய்.
பிடிபட்டாய்,
இப்பொழுது என் மகனே, உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டுக் கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய்.
உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய். யாரை தப்பிக்கொள்ளணும்? உன்னையே தப்பிச்சுக்கோ, இல்லாட்ட நீ மாட்டிக்கிடுவ. ஒன்று செய்,
உன் கண்ணுக்கு நித்திரையும்
உன் கண்ணுக்கு நித்திரையையும்.
உன் கண் இமைக்கு தூக்கமும் வரவிடாமல்
நிறைய பேருக்கு தூக்கமே வரல, அது ஒரு விஷயம் இல்லையா? அப்போ தூக்கம் வராதவங்க யோசிக்கணும். இந்த 7 காரியத்தை செக் பண்ணணும். யாருடைய வாழ்க்கையெல்லாம் தூக்கம் இல்லையோ அவங்க யோசிக்கணும், ஏன் இது இதுவும் இருக்கா அப்படின்னு போய் செட்டில் பண்ணிடணும். இதை செட்டில் பண்ணிட்டா நிம்மதியாக தூங்கிடணும். விளங்குதா? விளங்குதா இல்லையா?
உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள்.
கேட்டு வருந்தி கேட்டுக்கொள். நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், உனக்கு விரோதமா பேசிட்டேன், நீ மன்னிச்சுக்கோ. நான் இப்படி செஞ்சுட்டேன், நீ மன்னிச்சுக்கோ, தயவு செய்து என்ன செஞ்சுக்கோ, மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்டுட்டா
வெளிமான் வேட்டைக்காரன்
வெளிமான் கைக்கும்
கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக் கொள்.
தப்புவது போல உன்னை தப்பு வைத்துக்கொள்.
சோம்பேறியே,
இல்ல, வெளிமான்
வேட்டைக்காரன் கைக்கும்.
வேட்டைக்காரன் கையில வெளிமான் கலைஞ்சு என்ன செய்வான்? வேட்டைக்காரன் கையில வெளிமான் ஆப்பிடுச்சு என்ன செய்வான்? கசாப்பு. இந்த 7 காரியம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா பிசாசு உங்களை கசாப்பு வச்சிருவான், ஒண்ணும் செய்ய முடியாது. இதுதான் குருவி வேடன் என்ன செய்வான்? பொசுக்கிடுவான். பாத்துங்களா? பொசுக்கிடுவான். அது அந்த காலத்துல நான் சின்ன பையனா இருக்கும்போது புறாவெல்லாம் என்ன செய்வாங்க, வேட்டைக்கு போய் பிடிச்சிட்டு வந்து வாட்டியே சாப்பிடுவாங்க, மசாலே போட மாட்டாங்க. எப்படி வாட்டி அப்படி மசாலே போட மாட்டான். அதாவது மசாலா உள்ள தேய்ச்சி வச்சு அப்படியே வாட்டி சுட்டு தின்னுட்டு போயிடுவான். இதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இந்த காரியம் இருந்தா என்ன செய்யணும்? உங்களை தப்பு வைத்துக் கொள். வசனம் சொல்லுது. இந்த வசனத்துக்கு நீங்க நடுவீர்களானால் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? மகிமையா இருக்கும். பிரியமானவர்களே, எத்தனை பேர் இந்த வசனத்தை நேசித்து படிக்கிறோம்? இப்படி பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். இது எப்படி இருக்கும்? மிகுந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை.
இந்த உலகமே உங்களை பார்த்து ஆச்சரியப்படத்தக்க ஒரு வாழ்க்கை இதை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அப்போ நம்ம இருதயத்துல இதே வேதத்தை நேசித்து வாசித்து அதை நம்ம வாழ்க்கையில கை கொள்ளும் போது மிகுந்த ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும். கர்த்தர் தாமே நம்மை இப்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.